பர்கூர் அருகே உள்ள மருதேப்பள்ளி அடுத்த கே எஸ் நகரில் மாபெரும் கஞ்சு விடும் விழாவில் இருநூறு கஞ்சுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கஞ்சுகளுக்கு பரிசு தொகை மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் மருதே பள்ளி அடுத்த கே எஸ் நகரில் மாபெரும் கஞ்சு விடும் திருவிழா நடைபெற்றது இந்த கஞ்சு விடும் விழாவில் பர்கூர் வேப்பனஹள்ளி காவிரிப்பட்டினம் ஜகதேவி கப்பல்வாடி ராயக்கோட்டை தர்மபுரி மல்லபாடி ஒசூர் வாணியம்படி திருவண்ணாமலை திருப்பத்தூர் வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு இரு சக்கர வாகனம் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்துவிடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த கன்றுவிடும் விழாவிற்கான ஏற்பாடுகளை மருதே பள்ளி அடுத்த கே நகர் பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்